இன்றைக்கி வீடியோவில் Sony ZV-E10 Mark II அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எவன்டா இதுக்கு பேரை வச்சது? வாயில் நுழையிற மாதிரி சின்னதாக வைக்க மாட்டானுங்க, இவ்வளோ பெருசாக வச்சுருக்கானுங்க. இந்த கேமராவில் என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க? ஃப்ளாக்ஷிப் கேமராவுக்கும் என்ட்ரி லெவல் கேமராவுக்கும் இப்படி என்ன வித்தியாசம் இருக்குது? எந்த என்ட்ரி லெவல் கேமராலையும் இல்லாத ஒரு ஃபீச்சர் இந்த கேமராவில் இருக்குது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த கேமரா ஒர்த்தா இல்லையா? இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கேமரா வாங்குறதுக்கு முன்னாடி எதெல்லாம் பார்க்கணுன்னா சென்சார், ப்ராசஸர், ஸ்டோரேஜ் டைப், அப்புறம் ஃபோக்கஸ் சிஸ்டம். இது எல்லாத்தையும் பார்த்து வாங்கின கேமரா தான் Sony ZV-E10 Mark. இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த கேமராவில் எப்படி இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம். முதல்ல சென்சார்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சோம்னா இதில் 26 mega pixel APS-C Exmor back illuminated crop sensor கொடுத்துருக்காங்க. இப்போ வர சோனியோடைய லேட்டஸ்ட் மாடல் கேமராவில் இருக்க சென்சாரும் இதுவும் ஒன்று தான். பட் இதில் ஃபுல் ஃப்ரேம் இல்லை, கிராப் சென்சார் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா கூடவே வர கிட் லென்ஸ் பார்த்தீங்கன்னா சோனியோடைய 16 to 50 mm, அதோட அப்பர்ச்சர் சைஸ் 3.5 to 5.6. இதில் ஆப்டிக்கல் ஸ்டெடி ஷாட் கொடுத்துருப்பாங்க. பட் இது அவுட்டோரில் எடுக்கிறது தான் நல்லாயிருக்கும். நாங்கள் வாங்கும்போது ஆக்சுவலாக இதை கிட் லென்ஸோடு வாங்கலை. ஸோ அதனால் வந்து ஒரு 15,000 வந்து கம்மியாக கிடைக்கும். பட் நீங்கள் கிட் லென்ஸோடு சேர்த்து வாங்கினீங்கன்னா ஓவரால் ப்ரைஸில் 15,000 ஆட் ஆகி தான் வரும். எல்லா இமவுண்ட் லென்ஸுமே இதுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்ததாக பார்க்க போகிறது ப்ராசஸர். பயான்ஸ் XR processor தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரீவியஸ் ஜென்ரேஷனில் Sony ZV-E10 Mark 1ல் பயான்ஸ் X கொடுத்துருப்பாங்க. அதோடைய அப்கிரேடட் வெர்ஷன். அந்த ப்ரீவியஸ் மாடலில் என்ன ப்ராப்ளம்னா அந்த ப்ராசஸர்னால கேப்பபிலிட்டி இல்லாமல் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து சரியாக ஒர்க் ஆகாமல் இருக்கும். அது எல்லாமே இதில் அப்கிரேட் பண்ணி பக்காவாக கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ராசஸரை விட இது 8 டைம்ஸ் ஃபாஸ்டராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சோனியோடைய ஃப்ளாக்ஷிப் மாடல் கேமராஸ் எல்லாத்துலேயும் இதே ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க. NP-FZ100ன்ற பேட்டரி தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஃப்ளாக்ஷிப் மாடலில் இருக்க அதே சேம் பேட்டரி தான், நல்லாவே சார்ஜ் நிற்கும். இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு USB-C வழியாக கொடுத்துருக்காங்க. USB-C வழியாக நீங்கள் கண்டினியூவாக சார்ஜ் போட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம், கேமரா ஹீட் ஆகுற வரைக்கும். நாங்கள் வந்து இதை அவங்க அஃபிஷியலாக 195 மினிட்ஸ் வந்து கண்டினியூ வீடியோ ரெக்கார்டிங் கொடுத்துருக்காங்க. பட் நாங்கள் கண்டினியூ வீடியோ ரெக்கார்டிங்லாம் பண்ணியிருக்கோம் 1080pயில். அதுக்கேற்ற மாதிரியே ஹீட் ஆகாமல் ஓரளவுக்கு நின்று இருக்கு. பட் 4Kல கொஞ்சம் ஹீட் ஆச்சுன்னா கேமரா வந்து ஆஃப் ஆகிடும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி C type charging port, அது பக்கத்துலேயே மைக் ப்ளக்இன் போர்ட்டும் இருக்குது. அது 3.5 mm ஜாக் சப்போர்ட்டட் தான். அதே 3.5 mm ஜாக்கில் ஹெட்ஃபோன் அவுட்டும் கொடுத்துருக்காங்க. மினி HDMI போர்ட்டும் சப்போர்ட் இருக்குது.
சப்போஸ் நீங்கள் அவுட்டோரில் ஷூட் எடுக்கணுன்னா இதில் இருக்க இந்த மினி HDMI board மூலிமா எக்ஸ்டர்னல் டிஸ்பிளே கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸ்டோரேஜ் டைப் சிங்கிள் ஸ்லாட் போடுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. UHS 2 supported. இந்த கேமரா வாங்கும்போதே பாக்ஸில் 64 GB V30 card கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் 200 Mbps bit ரேட்டில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் 600 Mbpsல வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும், இல்லை 120 FPS slow motion video record பண்ணால் V90 card வாங்கி தான் பண்ண முடியும். அடுத்ததாக ஃபோக்கஸ் சிஸ்டம். இதில் 759 point auto focus system கொடுத்துருக்காங்க. இதை வச்சு சப்ஜெக்டை பக்காவாக ட்ராக் பண்ணலாம். கிட்டத்தட்ட இது வந்து இப்போ வர சோனியோட ஃப்ளாக்ஷிப் மாடல் கேமராவில் இருக்க அதே ஃபோக்கஸ் சிஸ்டம் தான்.
இதை வந்து தாராளமாக கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் சப்ஜெக்டை ட்ராக் பண்ணிங்கன்னா மிஸ்ஸே ஆகாது, பக்காவாக ஃபோக்கஸ் பண்ணும். இது கூடவே ஹியூமன் ஐ டிடெக்ஷனும், அது மட்டும் இல்லாமல் பேர்ட், அனிமல் அப்படிங்கிற எல்லாத்தையுமே டிடெக்ஷன் பண்ணுற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னல் ஃபீச்சர்ஸாக இதில் 4K 60 fps video recording இருக்குது. 5.6Kவை ஓவர் சாம்பிளிங் பண்ணி 4Kக்கு ரெக்கார்டிங் பண்ணுறதுனால இதில் கிறிஸ்ப் அண்ட் கிளியராக வீடியோ ரெக்கார்ட் ஆகும். அது கூடவே பிக்சர் ப்ரொஃபைல்ஸும் இருக்குது. எஸ்லாக், HLG இதெல்லாமே 10 பிட்டில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இந்த கேமராவோட UI கூட இப்போ லேட்டஸ்ட்டாக வர சோனியோடைய ஃப்ளாக்ஷிப் மாடலில் இருக்க சேம் UI தான் இருக்கும். ப்ரீவியஸாக சோனி மாடல் யூஸ் பண்ணியிருந்தவங்களுக்கு இந்த UI வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் நியூவாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஓரளவுக்கு ஈஸியாகவே இருக்கும். கொஞ்சம் பழகிறதுக்கு டைம் எடுக்கும், பட் ஓகே, மற்றதை விட கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி சொல்லலாம். அதாவது பழைய சோனி மாடல் கேமராவில் இருக்க UI விட இதில் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குன்னு சொல்லலாம். இது கூடவே ஒய்ஃபை, அப்புறம் ப்ளூடூத், இது மட்டும் இல்லாமல் USB வழியாக நீங்கள் வந்து டேரெக்டாக அதை வெப்கேமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமராவில் வியூ ஃபைண்டர் இல்லை, அதுக்கு பதில் இந்த டில்ட் டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. இது 360 டிகிரி ரொட்டேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப பிரைட்டாக இருக்க பிளேஸ், அதாவது நீங்கள் ஓப்பன் பிளேஸில் சனுக்கு டேரெக்டாக வச்சு எடுத்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேல கொஞ்சம் பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். இந்த டிஸ்பிளேவோட பிரைட்னஸ் வந்து அந்தளவுக்கு கிடையாது. பட் ஓகே, நீங்கள் வந்து நார்மலாக உள்ள இன்டோரில் ஷூட் எடுக்கிறீங்கன்னா இது யூஸ் ஆகும். அது என்ன ஃப்ளாக்ஷிப் என்ட்ரி லெவல் கேமரான்னு ரெண்டுத்தையும் பிரித்து வச்சுருக்கேங்க. என்ட்ரி லெவல் கேமரானா ஒன்றும் இல்லைங்க, ப்ரைஸ் கம்மியாகவும் பிகினர்ஸ்க்காக ரிலீஸ் பண்ணுற கேமரா தான். அதில் தான் சோனி வந்து ஒரு தாறுமாறான விஷயத்தை பண்ணியிருக்கான். என்னதான் இவன் என்ட்ரி லெவல் கேமராவை ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்பெக்ஸையும் இதில் வச்சுருக்கான். பட் ஒரு சில விஷயங்கள், அதாவது பாடி, ஏதோ ஹை எண்ட் ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் மட்டும் தான் கட் பண்ணியிருப்பான். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஷிப் மாடலில் மெக்னீஷியம் அலாய் வெதர்ஷீல்ட் பாடி கொடுத்துருப்பாங்க. இதில் வெறும் பிளாஸ்டிக் பாடி தான் இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரீம் வெதரில் வந்து இதை யூஸ் பண்ண முடியாது. முக்கியமாக தண்ணி இருக்க இடம், டஸ்ட் இருக்க இடத்துல இந்த கேமரா கொஞ்சம் சேஃபாக தான் வச்சுக்கணும். ஃப்ளாக்ஷிப் மாடலில் இன்பாடி 5 ஆக்சிஸ் ஸ்டெபிலைசேஷன் இருக்கும். இதில் இன்பாடி ஸ்டெபிலைசேஷனே ஒன்று கிடையாது. அதுக்கு பதிலாக ஆக்டிவ் ஸ்டெடி ஸ்டார்ட்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது என்ன பண்ணுன்னா வீடியோவை 1.33x graph பண்ணி உங்களை ஏமாற்றி ஸ்டெபிலைசேஷன் சொல்லியிருப்பாங்க. பட் 5 ஆக்சிஸ் அளவுக்கு இது இருக்காது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் க்ராப் சென்சார் தான் இதில் இருக்குது. ஃப்ளாக்ஷிப் மாடலில் ஃபுல் ஃப்ரேம் இருக்கும். ஃபுல் ஃப்ரேமில் நீங்கள் யூஸ் பண்ணுற லென்ஸில் என்ன அப்பரேச்சர் இருக்கோ அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். பட் க்ராப் பாடி சென்சாரில் அதை யூஸ் பண்ணும்போது 1.3xால் மல்டிப்ளை ஆகி வர அவுட்புட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு 1.4 அப்பரேச்சர் இருக்க லென்ஸை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா க்ராப் பாடியில் யூஸ் பண்ணும்போது அதை 1.3ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 2.8 சம்திங் வரும். அதுதான் இதோடைய மினிமம் அப்பரேச்சர் சைஸாகவே இருக்கும். மற்றபடி இதில் கொடுத்துருக்க processor, sensor, battery, storage type இது எல்லாமே ஃப்ளாக்ஷிப் லெவலுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அது இதோட பெரிய அட்வான்டேஜ். எந்த என்ட்ரி லெவல்லையும் இல்லாத ஒரு பெரிய ஃபீச்சர் என்னென்னா 4K 60 fps 10 bit video recording இதில் பண்ணலாம். இதுவே சோனிலேயே நீங்கள் பார்த்தா கூட 3 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கேமராவில் மட்டும் தான் 10 பிட் ரெக்கார்டிங் இருக்கும். அதர் பிராண்ட் எல்லாத்துலேயுமே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். இந்த கேமராவில் மட்டும்தான், அதாவது 85,000 ப்ரைஸ் ரேஞ்சில் சோனி மட்டும்தான் 10 பிட் வீடியோ ரெக்கார்டிங்கை இதில் கொடுத்துருக்காங்க. இந்த கேமராவுக்கு இது ஒரு பெரிய ஃபீச்சர் தான். இப்போ இதோடைய ப்ராப்ளம்ஸை பார்ப்போம். அங்கே கேமரா வாங்கினதுலேருந்து இதில் வர ஒரு முக்கியமான ப்ராப்ளம் என்ன, கண்டினியூஸ் வீடியோ ரெக்கார்டிங் தான். 4K 60 FPS video record பண்ணும்போது சார்ஜர் போடாமல் ரெக்கார்ட் பண்ணால் 30 to 45 minutes வரும். சார்ஜ் போட்டு நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா 10 to 15 minutes தான் வரும். ஓவர் ஹீட் ஆகி அதுவே ஸ்டாப் ஆகிடும். அடுத்ததாக இதோடைய பாடி. என்ன தான் ப்ரைஸை கட் ஆஃப் பண்ணுறதுக்கு பாடியில் கை வச்சு இவங்க வெதர் ஷீல்டு இல்லாமல் கொடுத்தாலும் அட்லீஸ்ட் அதை கொஞ்சம் நல்லா கொடுத்து, ஏன்னா வாங்கி ஒரே மாதத்தில் பேனலோடைய சைடில் பார்த்தீங்கன்னா லொட லொடன்னு ஆட ஆரம்பிச்சு. இதெல்லாம் ரொம்ப மோசம். கொஞ்சமாவது வாட்டர் ஸ்டாண்ட் இருக்க மாதிரி கொடுத்தா கொஞ்சம் பெட்டராக இருந்துக்கலாம். இந்த ப்ரைஸ் எனக்கு தெரிஞ்சு ஒரு 85,000 கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை எதிர்பார்க்கலாம். இவங்க அதை பண்ணலை. நெக்ஸ்ட் இதில் ஷட்டரே கொடுக்கல. அதனால உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற ஏதாவது ஆப்ஜெக்டை நீங்கள் வந்து கேப்சர் பண்ணிங்கன்னா இமேஜ் வந்து பெண்டிங் ஆகும். கடைசியாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த கேமரா ஒர்த்தா இல்லையான்னு பார்த்தோன்னா ஃப்ளாக்ஷிப்பில் இருக்கிற பேட்ரி, சென்சார், ஸ்டோரேஜ் டைப் எல்லாமே அப்படியே கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் ஃபுல் ஃப்ரேம் அப்புறம் ஷட்டர் மட்டும் தான் இல்லை. அதனால் வெறும் வீடியோ மட்டும் தான் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா தாராளமாக இந்த கேமரா வாங்கலாம். 4K 60 FPS 10 bit video recording 1 லட்ச ரூபாய்க்குள்ளே இந்த கேமராவில் மட்டும்தான் இருக்குது. எங்களோட சேனலில் லாஸ்ட் 6 மாதத்தில் நாங்கள் 10 பிட் வீடியோலாம் கூட போட்டிருப்போம். அது கூட நீங்கள் சஜஷனுக்கு பார்த்துக்கலாம். இதே மாதிரி ப்ராடக்ட் வீடியோஸ் நிறைய பார்க்கணுன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர்.
நன்றி, நன்றி, நன்றி.